வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் இடதுசாரி சிந்தனையாளர் பேராசிரியர் sundharavalli அவர்களை சந்தித்து பேச போகிறோம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
நிறைய பிரச்சனைகள் நாட்டுல இருந்தாலும் தனிப்பட்ட நபருடைய பிரச்சனைகளை எடுத்து அலசுவது அப்படின்றது இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல ஒரு ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. அந்த வகையில பாத்தீங்கன்னா ஒரு பெண் தன்னுடைய மார்பில் முருகன் படத்தை பச்சை குத்தி விட்டார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு முழுசுமே இந்த சமூக வலைதளங்கள்ல அப்படியே கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னொரு புறம் அவங்களுக்கு வந்து ஒரு ஆதரவும் இருக்கு. பெண் அப்படின்னா நீங்க வந்து மார்புல குத்திட்டாங்கன்னு சொல்றீங்க, இதே ஒரு ஆண்னா நெஞ்சில பச்சை குத்திக்கிட்டா அப்படியே நம்ம சர்வசாதாரணமா கடந்து போயிடுறோம் அப்படிங்கிற மாதிரி நீங்க எப்படி பாக்குறீங்க, இதை சொல்லுங்க.
இல்ல, நானுமே கொஞ்ச நாளா பாத்துட்டு இருக்கிறேன். நிறைய சமூக வலைத்தளங்கள்ல தனிப்பட்ட நபர்களினுடைய வாழ்க்கை குறித்து, குறிப்பா சினிமாக்காரங்களுடைய வாழ்க்கை, அதுலயும் குறிப்பா பெண்களை குறித்து, அவங்க வயசு குறித்து, அவங்க அவங்க ஆண் நண்பர்கள் குறித்து, அவங்க வாழ்க்கையில டிவோர்ஸ் வாங்கிட்டாங்கன்னு யாராவது ரெண்டு பேரை போட்டு டிவோர்ஸ் வாங்கிட்டாங்க, அதுக்கு ஒரு 5 காரணங்கள், 6 காரணங்கள், இதெல்லாம் தேவையான்னு இருக்குல்ல. அடிப்படையில ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்குள்ள மூக்க நுழைச்சு பேசுறதுன்றது இன்னைக்கு ஒரு ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அப்படி சமீபத்துல ட்ரெண்ட் ஆனதான் அந்த முருகன் பச்சை குத்துனது. இதுல என்ன அப்படின்னா 2 விஷயம் தான் இவங்களுக்கு உறுத்தி இருக்கு. முருகனை அதுவும் போய் ஒரு பெண் தன்னுடைய மார்பிள குத்தலாமா, ஒரு சாமியை மார்பிள குத்தலாமா அப்படின்ற பல கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. நான் ரொம்ப சிம்பிளாவே பதில் சொல்றேன். பெண்ணுன்றனால மட்டும்தான் இது பேசு பொருள் ஆயிருக்கு. ஆண்கள் வந்து நெஞ்சில குத்தி இருக்கிறாங்க, கையில குத்தி இருக்கிறாங்க, அவங்க கால்ல குத்திப்பாங்க, எங்க வேணாலும் குத்திப்பாங்க. ஏன்னா அது ஆம்பளைங்க. நீங்க வந்து ஆடையிலயும் சரி டாட்டூலயும் சரி ஆம்பளைங்க எதை பண்ணாலும் அது ஆண்கள் என்பதனால் கேள்விக்குள்ளாக்கப்படாது, அது சாதாரணமாக கடந்து போவாங்க. இந்த கல்ச்சரே பெண்கள் மீது கட்டமைக்கப்பட்டதுன்றதுனாலதான் ஒரு பெண் முருகனை வந்து தன்னுடைய நெஞ்சில குத்திக்கிட்டாங்க அப்படின்னு உடனே அது பேசு பொருளாகுது. ஏன்னா பெண் வந்து ஒரு பாலியல் பண்டம், அது ஒரு தீட்டு, அது ஒரு உடம்பு, அதுல போய் அதுலயும் மார்பிள போய் அப்படின்ற இந்த பழைய மூளைதான், இந்த பஞ்சாங்க மூளைதான், இந்த ரொம்ப மோசமான ஒரு கிரிட்டிசைஸ் பண்ற ஒரு பழமைவாத மூளைதான் இந்த வேலையை செய்ய சொல்லுது. பெண் ஒரு உடம்பா இருக்கிறா, அதுவும் உடம்புல இங்க போய் குத்திட்டாளே அப்படின்றதா அவங்களுடைய கோபமா இருக்கு. இது திரும்ப திரும்ப காலம் காலமாக பெண்கள் குறித்து மூளையில் எவ்வளவு கேடுகட்டத்தனத்தை இந்த சமூகம் பதிவு செய்திருக்கிறது என்பதனுடைய வெளிப்பாடு. நீங்க டாட்டூ யாரு வேணாலும் எங்க வேணாலும் குத்திக்கிட்டுங்க, சாமின்றது பொதுவானது தானே. உனக்கு முருகனா அவங்களுக்கு முருகன் தான், நீ நெஞ்சில குத்துனா அவங்களும் குத்திக்கலாம், நீ வந்து வேலை நாக்குல குத்திட்டு போனா அவங்களும் குத்திக்கலாம். அப்ப இந்த பாகுபாடு என்கிற மூளை நிச்சயமாக பெண்ணை அடிமைத்தனம் செய்கிற மூளையிலிருந்து வர்றதுதான். இதுதான் ஒரு தனிப்பட்ட நபருடைய விருப்பத்தை குறித்து கேள்வி எழுப்புகிற மூளையா மாறி இருக்கு நான் பாக்குறேன். சோ இது பெண் என்பதனாலும் பண்பாட்டு காவலர்களாக பெண்களே இருக்க வேண்டும் என்பதனாலும் கடவுள் படத்தை போய் நெஞ்சில குத்திட்டாலே அப்ப இவ வந்து ஒரு மனுஷி, ஒரு உடம்பு, அதுவும் இது இந்த செக்ஷுவல் ஆர்கன், இதெல்லாம் இந்த செக்ஷுவல் ஆர்கன்ல போய் முருகன் படத்தை குத்திட்டாலே அப்படின்னு தான் நினப்புலதான் இவ்வளவு கேடுகட்டத்தனமா இது குறித்து பிரச்சாரம் செய்யப்படுகிறது. இது மோசமான முன்னுதாரணம். இது ஒரு பண்பட்ட சமூகத்திற்கு அசிங்கமான செயல் என்று நான் நினைக்கிறேன். சோ இதை தயவு செஞ்சு இப்படி கடந்து போகணும். ஒரு தனிநபருடைய விருப்பு வெறுப்பு, அவங்க வாழ்க்கை குறித்து யோசிக்கிறதுக்கு நமக்கு ரைட்ஸே கிடையாதுன்ற அடிப்படையான அறிவை வளர்த்துக்கணும்.
சரி, நீங்க பாத்தீங்கன்னா இதுல சமூக வலைதளங்கள்ல இது குறித்து பேசுபவர்கள் வந்து இன்னும் நிறைய விரிவா எழுதுறாங்க, எப்படி இதை பண்ணலாம், முதல்ல வந்து முருகன் படத்தை பச்சை குத்தலாமா உடம்புல அப்படிங்கறது தொடங்கி, ஏற்கனவே சில மாதங்களுக்கு முன்பு பாத்தீங்கன்னா shurthihassan அவங்களோட பேருக்கு மேல ஒரு வேலை வந்து குத்தி இருந்தாங்க. அதுக்கே எப்படி நீங்க வந்து வேலை பச்சை குத்தலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, இது இந்த வேலை பச்சை குத்துன உடனே இன்னும் நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க மாதிரி நான் ஃபீல் பண்றேன், இன்னுமே கொஞ்சம் நல்ல பொண்ணா நான் மாறிடுவேன்னு நினைக்கிறேன் அப்படின்லாம் அவங்க ஏதோ ஒரு விளக்கம் கொடுத்துட்டு கடந்து போயிட்டாங்க. ஆனா கூட பாருங்க, ஒரு விளக்கம் கொடுக்க வேண்டி இருக்கு, இது என் உடம்பு, நான் பச்சை குத்திக்குவேன் அப்படின்னு ஒரு பிரபலமா இருக்கவங்களால கூட அதை கடந்து போக முடியாத ஒரு சூழல் இருக்கு. இன்றைக்கு வேற வேலை வெட்டி இல்லாததுனால இது மாதிரி வேலைகளில் ஈடுபடுகிறார்களா அப்படின்ற ஒரு கேள்வி. இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா, இன்றைக்கு மதம் சார்ந்த விஷயங்களை கையில எடுக்கும்போது, குறிப்பாக பெண்கள் கையில எடுக்கும்போது மிகப்பெரிய அளவுல வந்து சமூகம் கொந்தளிக்க தொடங்குது. இதே ஒரு ஆண் வந்து ஒரு விமர்சித்தால் அது ஒரு மாதிரி பார்க்கப்படுகிறது, பெண் வந்து மதம் குறித்தோ கடவுள் குறித்தோ பேசும்பொழுது அது வேறு மாதிரியான ஒரு பார்வையா இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, ரொம்ப கரெக்டா சொல்றீங்க. இந்த டேட்டூலே கூடங்க கிரிக்கெட் வீரர்கள் நிறைய பேரு தன்னுடைய கையில சூலாயுதம் குத்தி இருக்கிறாங்க. கிரிக்கெட் வீரர்கள் நான் பார்த்திருக்கேன், கையில சூலாயுதம் குத்தி இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த கையில இருந்து இது வரைக்கும் சூளம், அப்புறம் சிவபெருமானுடைய அந்த அந்த நெற்றிக்கண், அது எல்லாமே வரைஞ்சு வச்சிருக்கிறாங்க கையில. இப்ப நமக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, பெண் என்பதனால அவ இந்த மதத்திற்குள் எப்படி மதிக்கப்படுகிறாள்? நீங்க ஏன் பெண் பூசாரியா வர முடியல? அங்க இருந்துதான் வர முடியல. பெண் ஏன் வெறும் ஓதுவார மட்டுமே இன்னமும் தமிழ்நாட்டுல கூட இருக்க முடியுது, ஏன் பூசாரியா வர முடியல? ஏன்னா அவ கருவறைக்குள்ள போக முடியாது, அவ தீட்டு. மதம் பெண்களை வைத்துதான் அடுத்த தலைமுறைக்கு மதத்தை கடத்தும். ஆனால் அந்த பெண்களுக்கான உரிமையை கொடுக்காது. நீங்க பொங்க வைக்கலாம், பூஜை வைக்கலாம், பூஜை மீன்ஸ் வீட்டுக்குள்ள உட்காந்து மணியாட்டிட்டு இருக்கலாம், அப்புறம் வாசல வீசல சுத்தம் பண்ணி கோலம் போடலாம், நீங்க மண் சோறு சாப்பிடலாம், சூளா என்னது நெருப்பு சட்டி தூக்கிட்டு ஆடலாம், அப்புறம் உருளோ உருண்டு உருண்டே அங்க பிரதர்ஷனம் எல்லாம் பண்ணலாம். இதுக்கெல்லாம் உங்களுக்கு அளவு உண்டு. ஏன்னா இதன் மூலமாக நீங்க அடுத்த தலைமுறைக்கு உங்க பண்பாடு என்று கருதுகிற மத நம்பிக்கையை கொண்டு போய் சேர்க்கறீங்க, சடங்குகளை சேர்க்கறீங்க. ஒரு அம்மா தான் குழந்தைய வளர்க்குறா. இந்த சிஸ்டமே அப்படிதான் ஆயிப்போச்சு. இந்திய சிஸ்டம் அம்மா தான் தலையில, உலகம் பூரா அம்மா தான் வளர்க்கணும். அதுதான் ஆணாதிக்கத்தினுடைய ஒரே வேலை. ஏன்னா பெத்து போடுறதோட ஆண்களுக்கான சிதை முடிஞ்சிருவாங்க, அம்மா தான் அவங்களை வளர்த்து விடுற இருக்கும். ஆனா அந்த குழந்தையினுடைய உரிமை முழுதும் ஆண்களுக்கு இருக்கும். இந்த இனிஷியல் போட்டுக்கிறது, இன்னாருடைய மகன் சொல்றது, இதெல்லாம் ஆம்பளை எடுத்துக்குவான். இந்த சோறு போடுறது, இந்த ஆயா வேலை பாக்குறது, கால் கழுவி விடுறது, துணி துவை, இதெல்லாம் பெண்கள் எடுத்துப்பாங்க. இது இயல்பாகவே உலகம் முழுவதும் பெண் இரண்டாம் பட்சமாக தங்களுடைய குழந்தைகள்கிட்ட கூட நடக்கும்படியாகத்தான் இந்த சமூகம் அவளை வச்சிருக்கு. சோ அப்ப என்னன்னா, இந்த குழந்தைகளை வளர்க்கிறவ அவ பக்தியா சொல்லி கொடுப்பா, கையெழுத்து கும்பிடுப்பா, இது நம்ம சாமி, இது நம்ம ஆத்தா, எப்படி பூசணும், இதெல்லாம் குழந்தைங்களுக்கு அம்மா கத்துக் கொடுப்பா. சோ ஒரு மதத்தை, அதன் வழிபாட்டு முறைகளை, அதன் பண்பாட்டை, அதனுடைய சடங்குகளை அடுத்த தலைமுறைக்கு கடத்துறாலே பொம்பளைதான். ஆனா நீ கடத்துறதோட நிப்பாட்டு, அதிகாரத்துக்குள்ள வராத. ஏன்னா மதம் ஒரு அதிகாரத்தின் அடையாளங்க. மதம் ஒரு அதிகாரத்தின் அடையாளம். எப்படி? மதத்தை வச்சுதான் எல்லா வேலையும் பண்ணலாம். நீங்க கோயிலும் மதமும் அதிகாரத்தின் அடையாளம். கோயிலுக்குள்ள நீங்க ஏன் நுழைய விடல? அதிகாரத்தை கைப்பற்றிடுவீங்கன்னு பயத்துலதான் கோயிலுக்குள்ள யாரையும் நுழையவே விடல. சோ இந்த அதிகாரமயமாக இருக்கிற மதம், வழிபாடு, சடங்குகள்ல நீ சடங்கு செஞ்சுக்கிட்டு அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக் கொடு, ஆனா நீ மேல வரக்கூடாது. இந்த மனநிலையின் இந்த கற்பிதத்தினுடைய விளைவுதான் பெண் இந்த டேட்டு குத்திக்கிட்டா அப்படியே கதறது, நீ எப்படி சாமி படத்தை போடலாம் அப்படின்றது, நீ வந்து பொலகை போடலாம், பொங்க வைக்கலாம், அப்புறம் மஞ்சத்திரையை தூக்கிட்டு வரலாம், நீ தீச்சட்டி தூக்கிட்டு வரலாம், மஞ்சோறு சாப்பிடலாம், அங்க பிரதர்ஷனம் பண்ணலாம், ஆனா டேட்டு குத்திக்க கூடாது, ஆனா கருவறைக்குள்ள போகக்கூடாது. இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் செட்டப்பு பெண்ணை இரண்டாம் படிநிலையிலே வைத்திருக்கணும். அவ வந்து தீட்டு உடம்பு, அவ தீட்டு புனிதமான இடத்துக்குள்ள அவ வரக்கூடாது என்று பெண்ணை உடம்பாக வைத்து அவளை இரண்டாம் பட்சமாக வைத்திருந்தால் மட்டும்தான் குடும்பம் என்கிற அமைப்பை கட்டுப்பட்டியே கொண்டு போக முடியும். அதெல்லாம் சேர்ந்துதான் இந்த வழிபாட்டு முறை, மதங்கள், சாதி எல்லாத்துக்குள்ளேயும் வச்சு பெண்களை செய்யறாங்க. அதுலதான் இந்த ஒரு டாட்டு வந்து இவங்களுக்கு சொக்கிச்சு. நான் என்ன கேக்குறேன்னா, டாட்டுவோ சாமியோ யாரா இருந்துட்டு போகுது, சக மனிதனுக்கும் உரிமை இருக்குல்ல, வழிபாட்டு உரிமை இருக்குல்ல, டாட்டு குத்திக்கிற உரிமை இருக்குல்ல. நான் குத்திக்கிறேன் முருகனை, நான் ஒரு வழிபாட்டு உரிமை இருக்கிற, வழிபாட்டு நம்பிக்கை இருக்கிறவங்க தான் குத்திக்கிறாங்க. ஒரு நாத்தியம் குத்த மாட்டான். அவன் வழிபாட்டு நம்பிக்கை இருக்கிறவனுக்கு முருகன் மேல நம்பிக்கை இருக்குன்னு அர்த்தம் தானே. முருகனை ரொம்ப லவ் பண்ணாதானே இங்க குத்திக்கிடுவாங்க. நானே 12ஆம் முறையும் அப்படி பைத்தியமா அலைஞ்சவதாங்க. முருகன் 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 அலைஞ்சவதான். ஒரு இடத்துல படிச்சு அறிவு வந்த பிறகுதான் நான் பகுத்தறிவாளரா மாறி கடவுள் மறுப்பாளரா மாறினேன். அப்ப அந்த ஃபீல் என்னால புரிஞ்சுக்க முடியும். பல பேரு வயதான பிறகு தனிமையில இருக்கிற பெண்கள் இருக்கிறாங்க. திருமணத்தை தள்ளி போட்டு 40 வயசு வரைக்கும் தனிமையில இருக்கிற பெண்கள் இருக்காங்க, தனிப்பெண்கள் இருக்கிறாங்க, குழந்தையோடு தனியா இருக்கிற பெண்கள். இவங்களுக்கு எல்லாமே கடவுள் தான் ஒரே வடிகாலா இப்போதைக்கு இருக்கிறதா இருக்கு. இப்ப இருக்கிற பிள்ளைங்க வேணா சோசியல் மீடியா அப்படி இப்படி படிப்பா அடுத்த அடுத்து குழந்தைட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பொதுவா பெரும்பான்மையான பெண்கள் இந்த சாமியை தான் முடிச்சு தொங்கிட்டு தெரியுதுங்க. அதுல ஒண்ணு ரெண்டு இப்படிதான் வந்து குத்திட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது அவங்க விருப்பம். கடவுளே அவங்க துணைக்கு நினைக்கிறாங்கப்பா, அவங்க என் கூடயே இருக்கணும்னு நினைக்கிறாங்க, எவனையோ குத்திட்டு போறாங்க. இதுல ஜட்ஜ்மெண்ட் சொல்றதுக்கு நீ யாரு? கார்னர் பண்றதுக்கு நீ யாரு? இதுல உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு?
அப்ப இந்த அதிகாரம்ன்ற வட்டத்துக்குள்ள நீங்க நின்னுகிட்டு ஆண்தனத்தை ஆம்பளத்தனத்தை காட்ட ட்ரை பண்றீங்க.
சரி சரி, அதாவது இதற்கு எதிரான மனநிலையில் இருப்பவர்கள் பக்கம் இருந்து ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். அதாவது கடவுள் அப்படிங்கிற ஒரு விஷயம், அதாவது விஷயம்னே நம்ம சொல்லலாம், மதம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், கடவுள் அப்படிங்கிறது வந்து அவரவர் நம்பிக்கையை பொறுத்தது. இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா மனித உடலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பாகத்தையும் ஒவ்வொரு மாதிரி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. சில விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஐயோ காலடியில போட்டு மிதிக்கிறியே அப்படின்லாம் கூட பேசுறோம். அப்படி இருக்கும்போது அவ்வளவு வந்து ஒரு உணர்வு பூர்வமாக மற்றவர்கள் மதிக்கக்கூடிய கடவுள் எனக்கூடிய அந்த விஷயத்தை எதற்காக மார்பில் போய் பச்சை குத்தணும் அப்படிங்கிறது தான் எதிர் மனநிலையில் இருப்பவர்களுடைய கேள்வி. வேற இடமே கிடைக்கலையா உங்களுக்கு, எதுக்கு போய் அந்த இடத்தை எப்படி நாங்கெல்லாம் பார்ப்போம்னு தெரியும், அங்க போய் எதற்காக பச்சை குத்தணும் அப்படின்ற மனநிலையில தான் இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பதில்?
இல்ல, ரொம்ப சிம்பிள்ங்க. நான் இப்போ ஒரு வேலைக்கு போறாங்க ஒரு பொண்ணு, அவங்க ஒரு ஐடில கூட இருப்பாங்க, அல்லது பெரிய நிறுவனத்துல கூட இருப்பாங்க. அவங்க எங்களுக்குள்ள எல்லாம் பச்சை குத்தி மஞ்சள் சேலை கட்டி வேப்பிலை தூக்கிட்டு போக முடியாது ஆபீஸ்க்கு. ஆனா அவங்களுக்கு ஒரு வழிபாட்டு தேவை இருக்கு, ஒரு வழிபாட்டு நெருக்கம் அவசியப்படுது. அதெல்லாம் பேசிக்கிறதுக்கும் செய்யறதுக்கும் ஒரு துணைக்கு ஒரு கடவுளை அவங்க நினைக்க வேண்டிய அவசியம் அவங்களுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க யாருக்கும் தெரிய வேணாம், ஆனா எனக்கு மட்டும் தெரியணும். யாருக்கும் பிரச்சனை இல்லாம நான் என்னுடைய வழிபாட்டு முறையை நான் கீப் அப் பண்ணிட்டு போறேன். நெஞ்சில குத்திக்கிட்டா யாருக்கும் தெரியாது, நம்ம பாட்டுக்கு ட்ரெஸ்ஸை மாத்திட்டு நம்ம பாட்டுக்கு வேலையை வெட்டிக்கு போயிட்டு வரலாம். இல்ல இதை வச்சு ஒரு பஞ்சாயத்தை இழுப்பானுங்கல்ல, இப்ப கையிலே பெருசா முருகனை குத்திட்டு ஒரு பிள்ளை அப்படி சட்டையை போட்டு போகுதுன்னு வச்சுக்கோங்க, அதை வச்சும் பஞ்சாயத்து இழுப்பானுங்க. பஞ்சாயத்து பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா எந்த ஏரியாவிலையும் பஞ்சாயத்து பண்ணலாம். இப்ப இவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை முருகன், அதுவும் இது செக்ஷுவல் ஆர்கன், இந்த ரெண்டையும் முடிச்சு போறதுனாலதான். நான் உன்ன பாலியல் பண்டமா பாக்குறேன், நீ பாலியல் பண்டமா பாக்குற ஒரு இடத்துல நீ முருகனை குத்தி வச்சிருக்க, இது நியாயமா? அங்க இருக்கிற கேள்வி.
சரி
ஆக பெண்ணை பாலியலா பார்க்கிறவர்களுடைய வெளிப்படையான தாக்குதல் தான் இதுன்னு நான் சொல்லுவேன். இன்னொருங்க, கந்த சஷ்டி கவசம் இருக்குல்லங்க, அதுல இந்த ஆர்கனுங்க குறித்து ஒவ்வொன்னா பேசுறாங்க. கனகவேல் காக்க முளைகள் இரண்டும் கனகவேல் காக்கனே பாட்டு வருது. அதுக்கு என்ன அர்த்தம்? கடவுள் என் உடம்ப பார்க்கணும், என் உடம்ப காப்பாத்துற அப்படி நம்பிக்கையில தானே எழுதி வைக்கிறாங்க. அவரு சாமியை அப்பே ஆத்தா மாதிரி தானே பாக்குறாங்க நம்ம ஊர்ல. நீ சாமி கும்பிடுற இடத்துல இருந்தே நான் சொல்றேன், சாமி கும்பிடுறவங்க இடத்துல இருந்தே நான் சொல்றேன், சாமியை பார்த்தோன்னே எங்க அப்பா முருகா, அப்பா விநாயகா, அப்பா ஆத்தா காளியாத்தா, இப்படிதானே நம்ம பேரே வச்சிருக்கோம், அப்பா ஆத்தான்னு தானே பேர் வச்சிருக்கோம். அப்ப அந்த நம்பிக்கையில அந்த சாமி கும்பிட்டு போகுது. அப்ப நான் என்ன கேக்குறேன்னா, என்னுடைய நம்பிக்கை, என்னுடைய விஷயம், என்னுடைய தேவை, இதை அடிப்படையா வச்சு அது போல சொல்லுது. இதத்தான் எல்லா சாமி பாட்டுன்னு சொல்லுது. என்னை காப்பாத்து முருகா, என் உடம்புல ஒவ்வொரு பாவமா காப்பாத்துன்னு ஒரு பிள்ளை சாமி பாடினா அதை கொண்டாடுவேன். ஆனா டாட்டுவா குத்திக்கிட்டா பிரச்சனை பண்ணுவேனா? இது உன்னுடைய அறியாமையில வர்ற விஷயம்.
சரி, இன்னொரு புறம் அரசியலையும் கொஞ்சம் வந்து நம்ம பார்க்கலாம். இங்க முருகன் மாநாடு வந்து ஏற்பாடாகி ஒரு புறம் அது குறித்த சர்ச்சைகள் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து கடவுள் மனிதரை பாதுகாப்பார் அப்படிங்கறத தாண்டி கடவுளை யார் பாதுகாப்பது என்ற அளவுக்கு போயிட்டு இருக்கு. ஒரு புறம் பாத்தீங்கன்னா சீமான் வந்து அவர் சொந்தம் கொண்டாடுறாரு. இன்னொரு புறம் பாஜக எல்லாம் பாத்தீங்கன்னா வேல் யாத்திரைன்னு அவங்க தனியா கிளம்புறாங்க. இன்றைக்கு இந்த முருகன் மாநாடு இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு சொல்லுங்க. அந்த சமயத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த சர்ச்சை பாத்தீங்கன்னா இன்னும் கூடுதல் முக்கியத்துவம் பெறுகிறது அப்படின்னு தான் பார்க்கணும். அதை பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இதுல 2-3 விதமா நம்ம பார்க்க வேண்டியிருக்குங்க. ஒரு ஒருத்தர் முருகனை கையில தூக்குனதுக்கு வேற வேற அடையாள அரசியல் இருக்கு. அண்ணன் முருகன் வந்து எல்முருகன் அண்ணா தூக்குனாங்கன்னா எப்படியாவது வேலை தூக்கிட்டு போய் அங்க வெளியூர்ல ராமனை தூக்கிட்டு போய் நம்ம வந்து ஒரு பெரிய ஓட்டை வந்து ஓட்டஸை உருவாக்கணும், ஒரு பெரிய விழிப்புணர்வை பிஜேபிக்கு ஆதரவா உருவாக்குனாங்க அங்க ராமரை தூக்கிட்டு போய். சோ இந்த தென் மாநிலங்கள்ல ராமர் எடுபட மாட்டாருன்னு அவர்களுக்கு தெரியும். அதனால முருகனை தூக்கிடுவோம் அப்படின்னு முருகனை வச்சுக்கிட்டு அந்த காலகட்டத்துல தெளிவா தேர்தலுக்கு முன்னாடி இந்த வேலையை ஆரம்பிச்சாரு. வேலை தூக்கிட்டு வேட்டையை தூக்கிட்டு தெரு தெருவா அலைஞ்சாரு. ஒரு வயலும் கண்டுக்கல. 6 படை வீடுகள்ல தோத்து போனாங்க, அது வேற விஷயம். ஏன்னா முருகனுக்கே காண்டாயிடுச்சு, யோ எங்களை வச்சு எப்படியா நீ அரசியல் பண்ணுவீங்க அப்படின்னு காண்டாயிட்டாரு. அங்க ஓட்டு வாங்கலன்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு பக்கம். அப்ப அவங்களுடைய அரசியல் தமிழ்நாட்டினுடைய உணர்வை கையில வச்சுக்கிட்டு, ஏன்னா முருகனை வந்து இங்க தமிழ் கடவுள் நம்ம வச்சிருக்கோம். சங்க இலக்கியங்கள் தொட்டு முருகன் தான் கடவுளாக இங்க பார்க்கப்படுகிறது. இங்க ஆதி இனக்குழுவினுடைய தலைவனாக முருகனை சொல்லுபவர்கள் உண்டு. முருகனை குறித்த ரிசர்ச் அதிகமா இருந்தது தமிழ்நாட்டுலதான். அப்ப முருக கடவுள் என்பது தமிழர்களுடைய ஆதி கடவுளா நம்பப்படுது. வழிபாட்டை நம்புகிறவர்களால் நம்பப்படுது, நம்மளால கிடையாது. நான் வந்து கடவுள் மறுப்பாளர், நான் ரிசர்ச் எல்லாம் படிச்சிருக்கேன். அப்ப இந்த நம்பிக்கையில இருக்கிறவங்க தமிழ்நாட்டுல இருக்கிறாங்க. இவங்க ஒரு ஓட்டு கூட நமக்கு போடாம இருக்காங்க. சோ முருகனை தூக்குனா நமக்கு ஓட்டு கிடைச்சிரும். அதுதான் எல் முருகன் தூக்குனது காரணம். நம்ம அண்ணன் சீமான் தூக்குனதுக்கு பெரிய காரணம் கல்லா கட்டுறதுக்கு என்ன வழின்னு பார்த்தாரு. அவருக்கு அரசியல்ல ஜெயிச்சு முதலமைச்சராகி அப்புறம் அந்த பச்சை மட்டையை தூக்கி அப்படி பலார் பலார் அதெல்லாம் அவருக்கு ஆசை இல்லைங்க. ஏதோ திரள் நிதி வாங்கினோமா நல்லா தின்னுட்டு நம்ம வாடி குழம்ப பார்த்தோமான்றது சிம்பிளான ஆளு. நான் அவர் மேல கோவமே படக்கூடாதுன்னு வச்சிருக்கேன். அவர் யாருக்கும் டிஸ்டர்ப் பண்ணாம அவர் ஓரமா அவர் அரசியல் பண்ணிட்டு போறாரு. அந்த அரசியலுடைய ஒரு வெளிப்பாடுதான் நான் பாக்குற அந்த காவடை தூக்குனது, முப்பாட்டன் எங்கள் முருகன் அப்படின்னு சொன்னது. முருக்கன் யாரு தெரியுமா? மலைகளில் காடுகளில் ஏறி இறங்கி தசையெல்லாம் முறுக்கேறி போனவன் தான் முருக்கன் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்காக நான் முருகனை முருக்கன்னா கூப்பிட முடியும்? பல கேலி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவருடைய வேலை என்னன்னா கல்லா கட்டுறது, உண்டியலை நிரப்புறது. இத வச்சு 10 ஓட்டு தேருமா, அதை வச்சு நம்ம பேரம் பேச முடியுமா, நாங்களும் ஒரு கட்சி அப்படின்னு சொல்லி ஓட்ட பிரிக்க முடியுமா என்கிற ஒற்றை அரசியல் தான் பாவம் அவங்களுக்கு. அவங்களுக்கு பெருசா கனவு இல்லை. புதிய உலகம், தமிழ் தேசியம், தமிழர்களுக்கான தனி நாடு அப்படிலாம் கிடையாது. ஏதோ கிடைக்கிறத வச்சு கஞ்சி கொடுப்போம் அப்படின்ற முடிவுல இருக்கிறாங்க. அதுல பிரச்சனை கிடையாது. இங்க திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு என்ன நிர்பந்தம் வந்தது?
இங்க வேல்ல முருகனை வச்சு ஒரு மாநாடு நடத்துற அளவுக்கு பல முறை நம்ம தமிழ்நாட்டுல முருகனுக்கான மாநாடுகள் நடத்தப்பட்டிருக்கு அங்கங்க சின்ன சின்னதா. முருக கடவுள் அப்படின்றது மட்டும் இல்லைங்க, இந்த அண்ணன் சேகர் பாபு அவர்கள் அறநிலையத்துறையினுடைய அமைச்சரா வந்த பிறகு, இந்து அறநிலையத்துறை அமைச்சரா வந்த பிறகு பல மாற்றங்களை செஞ்சுட்டே இருக்காரு. அந்த பல மாற்றங்கள் 3000 கோயில்களுக்கு மேல கும்பாபிஷேகம் குடமுழுக்கு நடத்தி இருக்கிறார். இந்த குடமுழுக்கு 3000 கோயிலுக்கு மேல 6000 கோடி மதிப்புள்ள சொத்தை வந்து எடுத்திருக்கிறார். இப்ப 6000 கோடி சொத்தை அவர் எடுத்திருக்கிறாரு, கையகப்படுத்திருக்கிறாங்க. இன்னும் புதிய கோயில்கள் புனரமைக்கப்பட்டுட்டு எல்லா வேலையும் வருது. ஒரு நேரம் கூட பூஜையே இல்லாத கோயில்கள் பூஜை. சோ இந்த கோயில் தொடர்பா என்னென்னலாம் பண்ண முடியும், புதிய கல்லூரிகள், புதிய பணியிடங்கள், புதிய மார்க்கெட், கோயிலை வச்சு டெவலப் பண்றதுக்கு பக்கா பிளான் போட்டு அவர் பாட்டு போயிட்டு இருக்காரு. அதுல ஒண்ணுதான். இன்னொன்னு, முருகன் அப்படின்ற குறியீடு இப்போ அரசியல் குறியீடா தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு குறியீடா மாறும்போது ஒரு அரசும் அதை கையில் எடுக்க வேண்டிய தேவை இருக்கு. முருக எங்காளுங்க, நீ ஆரிய பார்ப்பன இங்க உள்ள வராது, அது ஒரு அரசியல் தான். முருக எங்காலு, நீ ஆரிய பாப்பான் வெளியேறு, நாங்க கொண்டாடிக்கிறோம் அப்படின்றது. இன்னொன்னு, தமிழ் கடவுள் முருகன் குறித்து தமிழ் சமூகத்துல பரவலாக வாசிப்பும் அனுபவமும் பக்தியும் உண்டு. அதனால அதை ஒருங்கிணைக்கிறதுக்கான ஒரு பெரிய சூழலாக இதை நம்ம பார்க்கலாம். அது ஒரு அரசினுடைய தேவையா கூட இருக்கலாம், திமுகவினுடைய அடுத்த கட்ட நகர்வா கூட இருக்கலாம். நான் பக்திங்க, என் கட்சியில வந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா சேகர் பாபு பக்திமானு, அவர் இவங்களெல்லாம் ஒருங்கிணைக்கிறாரு. சோ இங்க முருகனுக்கான மாநாடு நடத்தப்படுகிறது. நான் என்னமோ பரவாயில்லன்னு தான் சொல்லுவேன், முருகன் மாநாடு நான் பரவாயில்லன்னு தான் சொல்லுவேன். ஏன் தெரியுங்களா? சதறி கிடக்குங்க. இதை ஈஸியா இந்துத்துவா என்கிற ஒன்றை கொண்டு வந்து ஓட்டா மாத்திரன்னு ஒரு கூட்டம் உள்ள பாத்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது சிதறி கிடக்கிற மக்களை ஒருங்கிணைந்து இதுதான் வழிபாடு, இதுதான் நம்ம சாமி கும்பிடுற முறை, நம்ம இதெல்லாம் அந்த நெய்வேத்தியம்லாம் நமக்கு கிடையவே கிடையாது. பொங்கச்சோறாக்கிட்டு முருகனுக்கு ஆடு கோழி வெட்டுவோங்க, அன்னைக்கு அது மறந்தே போச்சுல முருகன் கோயில்ல. சோ நம்முடைய பண்பாடு, நம்மளுடைய பழைய கல்ச்சரு எல்லாத்தையும் பேசி தெளிவுபடுத்திக்கிறதுக்கு ஒரு இடமா கூட ஒருவேளை இது மாறலாம். அப்படி மாறினா நாட்டார் தெய்வம், ஒரு சமூகத்தினுடைய தெய்வம், ஆதிக்க வர்க்கம் கொண்டு வந்த புனையப்பட்ட தெய்வங்கள், இதுக்கு ரெண்டுக்கு வித்தியாசம் தெரிஞ்சுக்கிட்டாலே எவனுக்கு ஓட்டு போடணும் எவனுக்கு ஓட்டு போடக்கூடாதுன்ற வரைக்கும் தெரிஞ்சுக்க முடியும். நான் அதை அப்படியும் பாக்குறேன். முருகனுக்கு திமுகவோ அல்லது அறநிலையத்துறை நடத்துகிற இந்த மாநாடு தமிழர்களுடைய ஆதி கடவுள் குறித்தும் அல்லது அவங்க நம்பிக்கைகள் குறித்தும் எதெல்லாம் நம்ம இழந்திருக்கோம், எதெல்லாம் பொதுமைப்படுத்தி வச்சுட்டான், எதெல்லாம் நமக்கான அடையாளத்தை உடைச்சிருக்கான்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்கு. ஆக மூணும் அரசியல் தான், ஆனா வேறு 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 அரசியல்.
நிச்சயமா நம்ம நிறைய பேசியிருக்கோம். ஒரு புறம் பாத்தீங்கன்னா பாஜக ஒரே நாடு ஒரே மொழி எல்லாம் அந்த மாதிரி நிறைய அந்த ஒரே ஒரேன்றாங்க, ஒரே கடவுள்னு சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு அச்சம் கூட மக்களுக்கு இருக்கு. அந்த வகையில பாத்தீங்கன்னா அவரவரின் வழிபாட்டு முறை என்ன என்று நினைவுபடுத்தக்கூடிய ஒரு கடமை அரசுக்கு இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
இது மட்டும் இல்லாம சீமான் வந்து முருகன் முப்பாட்டன்னு சொன்னாலும் சரி, இன்னொரு புறம் பாஜகவினர் வேல் யாத்திரை நடத்தினாலும் சரி, அரசாங்கம் முருகன் மாநாடுன்னு சொன்னாலும் அதையெல்லாம் தாண்டி ஒரு பெண் பச்சை குத்தியது இன்றைக்கு இவ்வளவு பெரிய பேசு பொருளாகி இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். மக்களுக்கு பாருங்க எதெல்லாம் முக்கியமா படுது அப்படின்னு அதுதான் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அது குறித்து நிறைய பேசியிருக்கிறோம். இன்றைக்கு உங்களுடைய கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி தோழர்.
நன்றி, நன்றி.